ஒரு தடவை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு ரசூலை பார்க்க வீட்டிற்கு வராங்க. ரசூலுல்லாஹ் பார்க்க வீட்டிற்கு வந்தால் குறைஷிகள்ல இருக்கக்கூடிய சில பெண் மக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட ஏதோ கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேள்விகள் கேட்டு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பெண் மக்களுடைய சப்தம் ரசூலுல்லாஹ்வுடைய சப்தத்தை விட அதிகமா இருக்கு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் வீட்டிற்கு வந்து அனுமதி கேட்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் உள்ளே வரலாமா? இவ்வளவு நேரம் சத்தம் போட்டு பேசிக் கொண்டிருந்த பெண்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சப்தத்தை கேட்டவுடன் தன்னுடைய ஹிஜாபுகளை எப்படி மூடினாங்க, அப்படி மூடிட்டாங்க. மூடிட்டு இப்படி மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்சோடனே ரசூலுல்லாஹ் உள்ள வாங்க, உமர் சொன்னாங்களா உள்ள வாங்க. உமர் உள்ளே வந்தாங்க. உள்ள வந்தே ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்களா உமரை பார்த்து. உமர் சிரித்தார்கள். ரசூலுல்லாஹ் சிரிச்சதை பார்த்தோன்னே உமர் ரலியல்லாஹு, ரசூலுல்லாஹ் நீங்கள் எப்பொழுது இந்த சிரித்த முகத்துடைய அல்லாஹ் உங்களை ஆக்குவார், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். என்ன நடந்துச்சு யா ரசூலுல்லாஹ்? அஜிப்து ஹவுலா இல்லதி குன் இந்தி. ரசூல் சொன்னார்கள், இந்த பெண் மக்கள் குறைஷிகளுக்கு சில பெண் மக்கள் இடத்தில் வந்தார்கள். இதா சமீன சௌத்தக உமர், உன்னுடைய சத்தத்தை கேட்டோடனே தபாதர்னல் ஹிஜாப், அவங்க ஹிஜாபை போட்டாங்க உமர் அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு பார்த்துட்டு கேட்டாங்க அந்த பெண் மக்கள்கிட்ட, பெண் மக்களே, ரசூலுல்லாஹ் மரியாதைக்கு தகுந்தவர்கள், எனக்கு கொடுத்த மரியாதை ஏன் ரசூலுக்கு கொடுக்கவில்லை? எனக்கு கொடுத்த மரியாதை ஏன் ரசூலுக்கு கொடுக்கவில்லை? அந்த பெண் மக்கள் சொன்னாங்களா, இன்னக்க ஃபது அஅதம், நீங்க கொஞ்சம் முரட்டான ஆளு, கடுமையான ஆளு அப்படின்னா. முரட்டான ஆளு, கடுமையான ஆளு. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உமர், என் உயிர் எவன் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக சொல்கிறேன் உமர், நீ ஒரு பாதையில் நடந்து வந்தால் அந்த பாதையில் சைத்தான் வரமாட்டான் உமர் அப்படின்னா. சைத்தான் வரமாட்டான் உமர். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள் இந்த சந்தர்ப்பத்தை பார்த்து. இப்படிப்பட்ட மேன்மக்கள் இருந்தார்கள். ஹிஜாபுடைய விஷயம் நான் தொட்டு வருகிறேன். பெண் மக்களுக்கு ஒரு கூச்ச சுபாவம் ஹிஜாபுகள் இன்று இருக்கிறதா என்றால் அதுவும் கிடையாது. நம்முடைய வீடுகளை நாம் முதலில் மாற்றினால்தான் சமூகத்தை மாற்ற முடியும். இதை ஒன்றே ஒன்றை மட்டும் கல்வியில் ஏற்றி கொள்ளுங்க, மனசுல ஏத்துங்க. சமூகத்தை மாற்றணும்னா ஒவ்வொரு வீடுகளிலும் அந்த மாற்றம் உண்டானால் ஒரு வீட்டுல மாற்றம் உண்டாது, பக்கத்து வீட்டுல அதை பார்த்து மாற்றம் உண்டாது. ஒண்ணும் இல்லை. நீங்கள் எல்லாம் 5 நேரம் தொழுவுறீங்க, ஹிஜாப் கரெக்டா நீங்க குர்ஆன் ஓதுறீங்க ஃபஜ்ருக்கு அப்புறம், இதை பார்த்து பக்கத்து வீட்டுல ஒரு ஆள் மாறுறாங்க. இப்படி மாறப்பட்டால்